வந்து நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, இது எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம், நான் இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அவன் பாட்டுக்கு இடத்த பூரா வித்துட்டு இருக்கான், அமௌண்ட் பூரா கொடுத்துட்டு இருக்காங்களே.
கட்டு.
கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட அமௌண்ட்.
அப்படிதான் 8 வழிச்சாலைக்கு எல்லாம் பண்ணீங்க. அப்படித்தான் இந்த காட்டுப்பள்ளி விண்ணூர்தி இது துறைமுகம் கட்டுறேன்னு நீங்க கட்டிட்டீங்களா? மக்களை மிரட்டி அதிகாரம் அச்சுறுத்தி வாங்குது. உங்களை போல ஊடகவியலாளர்கள் நேர்மையா சொல்லுங்க. இருக்கிற நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இருக்க மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையில என்ன வசதி குறைவு? யாராவது ஒரு பயணி இதை விட பெரிய விண்ணூர்தி நிலையம் கட்டி கொடுன்னு அரசுகிட்ட கேட்டாங்களா? கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வசதி குறைவா இருக்கு, இதை விட பெரிய பேருந்து நிலையம் கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்களா? இங்க பாருங்க ஐயா, கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையம் தேவை, 4 வழி சாலை என்பது தேவை. இதுக்கெல்லாம் இடங்களை கொடுத்தது என் மக்கள் தான். ஆனால் அதுபோக கிளாம்பாக்கத்துல 410 கோடியில, அங்க 450 கோடியில இந்த பேருந்து நிலையம், அங்க 1301 ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் இருக்கும் போது பறக்க விண்ணூர்தி இல்லாத போது மறுபடியும் 5369 ஏக்கர்ல நான் விண்ணூர்தி கட்ட போறேன்னு சொல்றது அது தேவையில்லை, பேராசை. புரியுதா உங்களுக்கு? பேராசை. எங்க பாட்டன் வஉசி பேர்ல, என் தாத்தன் காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலேயே ஏற்றுமதி இறக்குமதி 40-50 விழுக்காடு தான் நடக்குது, இன்னும் முழுமையா இல்ல. அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு, ஏற்றுமதி ஆகல, சரக்கு கப்பல்லே இருக்கு, இறக்குமதி செய்ய முடியல. அப்படி ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டீங்களா? அப்புறம் எதுக்கு நீ 6110 ஏக்கர்ல யாரை கட்டு கட்டுற? எது கட்டுற நீ? இது இயற்கை துறைமுகம், அது செயற்கை துறைமுகம். மறுபடியும் என் மலையை உடைப்ப, பல லட்சக்கணக்கான டன் கல்ல கொண்டாந்து கொட்டுவ. அங்க பவள பாறை இருக்கு, கடலுக்குள்ள காடு இருக்கு, அதான் பவளப்பாறை. அதுக்குள்ளதான் வந்து மீன் இறாலு நண்டு எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பிரிக்குது, அதை போட்டு மூடி விட்டுருவ. புரியுதா நான் சொல்றது? நீ செயற்கையா கொண்டு கல்லை கொட்டி என் கடலை மூடுவ, அது எவ்வளவு பெரிய பேராபத்து. இந்த துறைமுகத்துல உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நீ கட்டுற 6111 ஏக்கர்ல? அது அரசு கட்டுதா? தனியார் முதலாளி adani. நீ என்ன பண்ற? இந்த airport யாருக்கு? இதே இண்டிகோ தான் பறப்பாரு, இதே இண்டிகோ தான் பறப்பாரு. ஒரு முதலாளி லாபம் ஈட்டுறதுக்கு மக்கள் காசுல 20,000 கோடி, 20,000 கோடி, 30,000 கோடி செலவு பண்ணுவ. என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டதுல airport கட்டி பறப்ப. சரி, எங்க பறந்து போற சொல்லு? எந்த ஊருக்கு பறக்கிற? பசியோடு இருக்கவனை பத்தி கவலைப்படாம பறந்து போறவனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. தம்பி, நீங்க இங்க பாருங்க ஐயா, உன்னை கவனிச்சுக்கணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம், ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். அதை மனதில் வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும். சாப்ட்வேர்ல வேலை சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல இப்ப நெசவு முழுக்க முடிஞ்சு போச்சு.
இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவொடனே வருவாய் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம வீதியில வந்து போராடும் போது நீங்க எல்லாம் தனி விமானத்துல வேற நாட்டுல போய் இறங்கிருவீங்க. நாங்க எங்க போறது? இந்த
சார், இந்த என்டிஏ கூட்டணியில வந்துட்டு ஒவ்வொருத்தரா வெளியேற்றி வராங்க. டிடிவி வேற வெளியேறினாரு. மீண்டும் இன்னைக்கு அந்த அதிமுக இருந்து செங்கோட்டையனை பழைய நிர்வாகிகளை ஒன்னா சேர்க்கணும்னு சொல்றதுல செங்கோட்டையனை அவங்க இந்த கட்சிக்கு விலக்கி இருக்காங்க. இது பின்னணியில பாஜக இருக்குங்களா, இல்ல என்ன மாதிரியான?
அப்படிலாம் எனக்கு தோணல. பின்னணியில எல்லாம் அவங்க ஒரே அணியா தானே இருக்காங்க, அதுல ஏன் பின்னணின்றீங்க? ஒரே அணிதான் அது.
டிடிவி வெளியில வந்துட்டாரு. அங்க நிறைய அண்ணாமலை தலைவராக இருந்தாரு. எங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள். மீண்டும் வரணும்னா டெல்லி அமைப்பு, டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னாதான். நயினார் நாகேந்திரன் வந்து பேசுங்களேன்.
அது ஒரு கட்சி, அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி பிரச்சனை, அரசியல் பிரச்சனை தான் அது. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாட்டுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை. அது ஒரு கட்சி பிரச்சனை. எங்க ஐயா செங்கோட்டை நீக்கிறதோ நாளைக்கு சேர்க்கிறதோ, அவங்க ஒரு கூட்டணியில யாரு இருக்கணும் இருக்க வேணாம்னு முடிவு எடுக்கிறதோ அந்த கட்சி கட்சியினுடைய தலைமை பிரச்சனை. அதை போய் நம்ம ஒரு கருத்து சொல்றது நாகரிகமற்றது. இப்ப என் கட்சி பிரச்சனை இல்லை, அது நீங்க சொல்லுவீங்களே என் வீட்டு பிரச்சனை நீ ஏன் தலையிடுறாயின்னு, அது மாதிரி அது நாகரிகமற்றது, அதை விட்டுருவோம்.
சார், இப்போ அந்த paranthur பகுதியில paranthur விமான நிலையம் அமைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளோட சில லாபகரமான நோக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட குழு வந்து சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவர்களையெல்லாம் வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துவாங்க. அந்த நிலங்களை வாங்கி கையகப்படுத்தி தருவதற்கு பயன்படுத்துவாங்க. எங்க ஊர்ல கமுதியில வந்து 5000 ஏக்கர்ல adani மின்பூங்கா அமைச்சிருக்காங்க. அப்படின்னா 20 கிராமத்தை காலி பண்ணிருக்காங்க. இதே paranthur இங்க விண்ணூர்தி நிலையம், எங்க ஊர்ல மின் பூங்கா adani தான் வச்சிருக்காப்ல, இன்னும் வச்சிருக்காப்ல. எங்க ஊர்ல adani தான் வச்சிருக்காப்ல. நான் அதை எதிர்த்து போராட போனேன், எங்க சொந்த ஊருக்காரன்ல இந்த சீமாம்பேல பத்தியெல்லாம் நமக்கு வேலை கிடைக்கிறத கெடுக்கிறான்ட்டாங்க, வெளியேறிட்டேன். இப்ப வந்து போராடுறான்னு கூப்பிடுறாங்க. எப்படி? ஏன்னா எங்களுக்கு வாயில் காவல், அந்த வாட்ச்மேன் வேலை கூட எங்களை சேர்க்கல. எப்பா அப்படி பண்ணிட்டான்ப்பா. மாலை 6 மணி 7 மணிக்கு மேல நடமாட முடியாது. ஏன்னா அவன் அங்க தனி ஒரு தீவு வச்சுக்கிட்டாப்ல.
பரந்தூரம் அப்படிதானே இருக்கு.
அதே தான் சொல்றேன். அப்ப அது வந்து அந்த நிலத்தை பறிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தினாங்கன்னா இதே அதிகாரங்களை தான் பயன்படுத்தினாங்க. புரியுதா? அப்ப வந்து இது என்ன என்ன சொல்றது,
சார், 2015க்கு முன்னாடி
ஒன்னு சொல்ல தோணுது. கம்யூனிசம் உங்களுக்கு தெரியும், முதலாளித்துவத்தை எதிர்த்து தான் வந்தது. முதலாளிகளினுடைய அதிகாரம் ரொம்ப கொடுமையா இருக்கும், ரொம்ப பேராபத்தா இருக்கும். அந்த முதலாளிகளின் அதிகாரத்தை விட ஆபத்தானது அந்த முதலாளிகளுக்கு தரகு பார்க்கிறவன்ட்டு அதிகாரம் இருக்கு பத்தியெல்லாம், அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இங்க நமக்கு இருக்கிற அதிகாரம் அதுவே முதலாளியாவும் இருக்கு, அதுவே தரகனாவும் இருக்கு. அதுதான் பிரச்சனை.
தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் எப்படி சார்
தமிழ்நாடு அதெல்லாம் செயல்பட்டு இருந்தா நாங்க ஏன் இந்த கூட்டத்தை நடத்துறோம்?
அவங்களும் போர்டு எதிராலாம் கொஞ்சம் போராட்டம் பண்ணியிருந்தாங்களே சார்.
அந்த வார்த்தையை நல்லா சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம் தம்பி, இந்த அதிகாரங்களோடு போய் கூட்டணி வச்சுட்டு அப்புறம் நாங்க போராடுறோம்னு எது என்ன சொல்றது? வழக்கு எதிராக நிக்கிறது இல்ல, நில கையகப்படுத்துறது, நில ஆக்கிரமிப்பு, எதை பத்தியுமே அவங்க பேச முடியாது. இந்த paranthur இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது அதிமுக தான். முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவங்க, தொடர்றது இவங்க. ஒண்ணு காங்கிரஸ் தொடங்கும், இவங்க நடத்துவாங்க, இல்லைன்னா அவங்க தொடங்கும், இவங்க நடத்துவாங்க. கிளாம்பாக்கத்துல நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கினது யாரு? அதிமுக. இவர் வந்து முடிச்சு அவங்க அப்பா பேரை வச்சு சிலையை வச்சுட்டு போயிட்டாப்ல. மேல இப்படி பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம் தெரியும். ஏன்னா ஏங்க ஆச்சு சின்னத்தை பிரிப்பியான்னு கேட்கறதுக்கு ஒருத்தன் இல்லை. புரியுதா?
இந்த 2 நாட்களா சட்ட ஒழுங்கு பிரச்சனை. சென்னையில ஊராட்சி மன்ற தலைவர் பெண் நிர்வாகியே வந்துட்டு நகை பறிப்பில் ஈடுபட்டதாகவும், அதே போல நேற்று மாகா பாண்டி இவர் ஸ்டாலின் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கொலை முயற்சி தாக்குதலும், தினந்தோறும் அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
இன்னொன்னு ஒட்டியில காலையில் நடந்ததா எங்க அவரு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இதுக்கு தான் போறாரு.
airport மூர்த்தி அண்ணா.
ஆமா, இந்த இந்த மா.க. ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பாப்போம் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற. ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொன்றுப்பாங்கிறாரு. இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க airport moorthy. இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு. காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பேனா இப்ப சாதாரண குடிகள் எப்படி வாழ்ற? இதுல எங்க சட்டம் இருக்கு, எங்க ஒழுங்கு இருக்கு? இது பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொல்லுவாங்கன்னா என்ன இருக்கு? அடிச்சு கொன்னதானே அஜித்த, அடிச்சு கொன்னதானே. அப்புறம்
இல்ல, காவல்துறைக்கு அதிகாரம் இல்லைன்றீங்களா, இல்ல காவல்துறை குறைவாக இருக்கிறதுனால அதை செயல்படுத்த முடியலையா, அதுக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படலையா, என்ன காரணம்?
காவல்துறை காவல்துறையா இல்ல, நீங்க தலைவர் கையில இருக்கணும். நீங்க திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில, நீங்க கொள்ளக்காரன் கையில நாட்டை கொடுத்துட்டு திருடுறானே திருடுறானேன்னா எப்படி? எப்படி காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டுல வச்சு இயங்குதான் பாரு.